om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்கிட்ட மனசு விட்டு சில விஷயங்களை பேச வேண்டி இருந்ததால தான் இப்போது ஒரு அப்பாவாக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை அப்பா தெய்வம்னு எப்படி நினைச்சாலும் சரி, நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு என்ன சொல்ல வர்றேங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. ஆனா நான் சாதாரண கற்சிலை தான் என நினைத்தால் நான் சொல்வதை கேட்க வேண்டாம் என் செல்வமே. என்னை தள்ளி விட்டு தாண்டி போய்கிட்டே இரு. நான் உன்னுடைய அப்பா, உனக்கான வழிகாட்டியா இருப்பேன். உன்னை சுத்தி எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்துவேன் நம்பிக்கை இருந்தா இப்போது நான் சொல்வதை கேட்டு நீ தெளிவான மனநிலையோடு மாறிவிடலாம். நான் சொல்வதை கேட்கும் போது உனக்கு ஒரு தெளிவும் வரும், உனக்கு ஒரு புரிதலும் உண்டாகும். உன் வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் எதுவென்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய் என் செல்வமே. தேவையற்ற கவலைகளை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு நீயே உன் வாழ்க்கையை துக்கமானதாக மாற்றிக்கொள்ளாதே. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் உனக்கு மூலதனமாக இருந்து அதற்கான லாபமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக கொடுக்கும். முயற்சிகளை மூலதனமாக்கி சந்தோஷத்தை லாபமாக பெற்றுக்கொள். தேவையில்லாம தோல்விகளை நினைச்சு வருத்தப்பட்டு மனம் தளர்ந்து நீ தொடர்ந்து முன்னேறுவதிலிருந்து தவறிவிடக் கூடாது என் செல்வமே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாம் சரியாகும். என் வாழ்க்கை ஒரு நாளைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி மாறும்ன்ற நம்பிக்கையோடு நீ வாழ தயாராகு. நீ அந்த நம்பிக்கையோட தான் ரொம்ப நாளா வாழ்ந்துகிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த சந்தோஷமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் வெகு விரைவில் உன் வாழ்வில் வரத்தான் போகிறது. அதை நான் உனக்கு பரிசாக தர முடிவெடுத்து விட்டேன் என் செல்வமே. அந்த பரிசோடு உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக கொண்டாடும்படி செய்வதற்காக தான் இப்போ ஒரு சில நிமிடங்கள் உன்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு வந்தேன். கூடிய சீக்கிரமே நீ சிரிச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய அந்த புன்னகை முகத்தை பார்ப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் மேல அளவற்ற பக்தியோடு இருக்கும் உனக்கு தேவையான எல்லா சந்தோஷங்களையும் கொடுத்து அத்தனை துயரங்களையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியையும் கொடுத்து நீ எதிர்பார்த்த வெற்றிகரமான அந்த நாளை உன்னிடமே கொண்டு வந்து ஒப்படைக்க போறேன். இத்தனை நாள் நீ சிந்திய கண்ணீர் எல்லாம் இப்போது புன்னகையாய் மாறத்தான் போகிறது. கொஞ்சம் நீயே யோசிச்சு பார்த்தீனா இது நாள் வரைக்கும் நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் உன் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்போ ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு தான் வந்துகிட்டு இருக்கங்கிறது உனக்கே நிச்சயமாக புரிய வரும். நீயும் உன் வாழ்வில் நான் செய்த அற்புதங்களை ஒத்துக்கொள்வாய் என் செல்வமே. ஒவ்வொரு நாள் அனுபவத்தையும் கண்ணீரோடையே பெற்றுள்ள உன் வாழ்க்கையை இனி புன்னகை நிறைந்ததாக நான் மாத்த போறேன். உன் வாழ்க்கை எனும் வகுப்பில் கண்ணீர் உன்னை வீழ்த்தி அழிக்கும் ஆயுதமாக ஒருபோதும் இருக்க விடமாட்டேன் நானு. இத்தனை நாள் உன்னை அளவைத்த விஷயங்களை எல்லாம் இப்போது நினைத்து நினைத்து சந்தோஷப்படும்படி உனக்கான விஷயங்களை மிகச் சிறப்பாகவும் பெரிதாகவும் மகிழ்ச்சியாகவும் நான் ஆக்கப் போறேன். தோல்விகளும் கேலிகளும் உன்னை அழுத்திய வாக்கியம் ஒருபோதும் விடமாட்டேன். முன்னை விட வேகமாய் நீ மேலெழுந்து வரும்படி உனக்கு சக்தியையும் தைரியத்தையும் வெற்றியையும் தரப்போகிறேன் என் செல்வமே.
தேவையில்லாம கண் தூங்க போனாலும் கவலைப்படுற. காலையில கண் விழித்து எழுந்ததுமே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணுமே நினைச்சு கலக்கம் கொள்கிறாய். கந்தன் துணையாய் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? நீ நினைச்சினா எதையுமே உன்னால் ஜெயிக்க முடியும். உன் அப்பன் முருகன் நானும் என்னுடைய வேலும் உனக்கு துணையாய் இருக்கும்போது நீ ஏன் மன வருத்தத்தோடு வாழ வேண்டும்? கடந்த சில நாட்களாகவே உனக்கு இருந்த மனக்குமுறல்கள் எல்லாம் மாறி உன் வாழ்வில் நிம்மதி துளிர்க்கும்படி நான் நல்லதை செய்யத்தான் போகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ தாலாட்டு பாடுவதற்கும் ஒரு நாள் உன் பிள்ளையாய் நான் வருவேன். நீண்ட நாளாக உன் மனசுக்குள்ள இருக்கிற கவலையிலிருந்து உனக்கு நான் விடுதலை தரப்போகிறேன். உன் கண்ணீரை கண்டதால் தானே உனக்கு ஆறுதல் தருவதற்காக ஓடி வந்தேன். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் வாழ்க்கையை வாழ வேண்டுமே தவிர மற்றவர்களின் வாழ்க்கையை தன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து குழம்பிக் கொள்ளவே வேண்டாம். இங்க இருக்கிற மனிதர்கள்ல யாராவது ஒருத்தரை போல இன்னொருத்தர் இருக்காங்களா? அப்படி நீ பார்த்திருக்கியா? இல்லைதானே. ஒருவரின் முகத்தை இன்னொருவருக்கு கொடுக்காத நான் ஒருவரின் வாழ்க்கையை போல இன்னொருவர் வாழ்க்கையை கொடுத்து விடுவேனா என்ன? நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருவரின் வாழ்க்கை முறையும் ஒவ்வொருவர் வாழ்க்கையின் வெற்றியும் நிச்சயமாக மாறும். உன் வாழ்க்கை மேம்பட வேண்டுமானால் உன்னுடைய எண்ணமும் சொல்லும் செயலும் மிக சிறப்பானதாக இருக்க வேண்டும். அப்படி எல்லா விஷயங்களையும் நீ சரி செஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையில நீ என்ன பெறணும்னு ஆசைப்படுறியோ அதை மிக அதிகமாகவே நான் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாய் வாழ வைப்பேன். எப்போது நீ என்ன நினைச்சாலும் உனக்காக ஓடி வந்து வழிகாட்ட நான் தயாராக தானே இருக்கிறேன். உனக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் உனக்கு நினைவூட்டி அதை நீ சரியான நேர்மையான வழியில் வாழும்படி செய்ய வேண்டும் என்றுதான் உன்னை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போது புண்ணிய காலம் ஆரம்பித்து விட்டது என் செல்வமே. இத்தனை நாட்களாக பாவ காலத்தை, அதாவது நீ செய்த பாவங்களுக்கான தண்டனை காலத்தை அனுபவித்த நீ இப்போது நீ செய்த புண்ணியங்களுக்கான பலன்களை சந்தோஷ காலத்தை அனுபவிக்க போற. நீ பல கோவில்களுக்கு சென்று இறைவனை தரிசிக்கவும் என்னுடைய கோவிலுக்கு வந்து என்னை தரிசிக்கவும் உனக்கு வாய்ப்பு கிடைக்கப் போகுது. நேர்மறை எண்ணத்தோடு நீ எல்லா இடங்களுக்கும் சென்று வந்து உன் வாழ்வில் படிப்படியாகவும் முன்னேறப் போகிறாய். உன் வாழ்க்கையில நடந்த சில பிரச்சனைகள் எல்லாமே உனக்கு ஞானத்தை கொடுப்பதற்காகவும் சில அனுபவங்களை கொடுப்பதற்குமாக தான் செய்தேனே தவிர எந்த பிரச்சனையிலும் உன்னை மூழ்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. எல்லா சந்தோஷங்களையும் எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்து எல்லா சிக்கல்களையும் நீயாகவே தனியாக கடந்து வர வேண்டும் என நான் ஆசைப்பட்டேன். சில நேரங்கள்ல உன்னுடைய தேவைகள் நிறைவேறலையே நீ நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்ந்ததையெல்லாம் நான் பார்த்தேன். ஆனா உண்மையிலேயே உனக்கு என்ன தேவைங்கிறத நான் தானே அறிவேன். நீ ஆசைப்படுவதும் எதிர்பார்ப்பதும் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது, சரி வராதுன்றதுனாலதான் சில விஷயங்களை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன், தள்ளி வைத்தேன், தாமதப்படுத்தினேன். ஆனால் இப்போது உனக்கான சரியான தேவை என்ன என்பதை உனக்கே புரிய வைக்க நான் வந்துட்டேன். நான் உனக்கு கொடுக்க போகும் விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் வாழ்வில் நிரந்தர மகிழ்ச்சியை வரவழைக்கும்.
நீ வீழ்ந்து விட்டாய் என நினைப்பவர்கள் கண் முன்னாலேயே உன்னை எழுந்து வாழ வைப்பேன் என் செல்வமே. அறியாமையின் காரணமாக சில செய்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுத்துடுச்சு. எப்படி நடந்துடுச்சே அப்படி நடந்துடுச்சே நீ வருத்தப்பட்டு துன்பத்தை அனுபவித்த காலங்களையெல்லாம் முடித்து வைத்து உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உனக்கான இன்பத்தை தர நான் வந்துட்டேன். எது உனக்கு நல்லதோ அதையே உன்னை ஆசீர்வதித்து உன் பிராப்தத்தின்படி நீ அதையே அனுபவிக்கும்படி செய்ய போகிறேன். நீ என்னிடம் வேண்டி கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்போது நியாயப்படி நிச்சயமாய் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனக்கு எதிராக யார் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் உன் கூட உனக்கு துணையா இருந்து உனக்கான நியாயத்தை கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. உன் பக்கம்தான் நியாயம் இருக்கு, நீ செஞ்சதுதான் சரின்னு நீ யாரிடம் எடுத்து சொன்னாலும் அதை கேட்பதற்கு மனிதர்கள் தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ எதையுமே எனக்கு சொல்லாமல் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் அத்தனை விஷயங்களையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயம் கொடுப்பேன். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையிலிருந்தும் உன்னால் தைரியமாக எழுந்து மீண்டு வர முடியும் என் செல்வமே. ஏன் தெரியுமா? உன்னுடைய ஆழ்மனதில் இருப்பது உன் அப்பன் முருகனான் அல்லவா? தடைகளை தாண்டி வந்து இலக்கை நோக்கி சென்று நீ உன்னுடைய சந்தோஷத்தை பெறப்போகிறாய். எல்லா வகையிலும் நீ உனக்கு வெற்றியை பெறும்படி நானும் என் வேலும் உனக்கு துணையாய் இருக்கப் போகிறோம். இத்தனை நாள் உனக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் உன்னை பரிசோதிப்பதற்காக தான் கொடுக்கப்பட்டதே தவிர இப்போது உன் வாழ்க்கை சொர்க்கமயமாய் மாறப்போகிறது. எல்லா கஷ்டங்களையும் நீ கடந்து வந்து விடுவாய் என நம்பிக்கையோடு புறப்படு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வேண்டுதல்களை கேட்ட நானு அத்தனையையும் நிறைவேற்றி கொடுத்து நீ நினைத்த காரியத்தையும் முடிச்சு தரப்போறேன். om muruga.